Hi friends, welcome to Glad Fashions. Glad ஃபேஷனில் நான் கட்டியிருக்க இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. Saree எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ராவாக பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு பிங்க் கலர் பாடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சில்வர் ஜரியில் உங்களுக்கு பாருங்க, பாடி ஃபுல்லாகவே இந்த சில்வர் ஜரி அந்த டிசைன் தான் வந்திருக்கு. சில்வரில் ஜரி சில்வர் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து முந்திய பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, நல்லா குஞ்சத்தோட இந்த மாதிரி வந்திருக்கு. சில்வர் ஜரியோட அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து நான் வேற போட்டிருக்கேன், என்கிட்ட இருக்கிறதுனால இந்த மேட்ச் பண்ணிட்டேன். பட் இந்த பாருங்க, ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம சூப்பராக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வேணால் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்ததுனால இந்த saree வந்து நல்ல பெரிய குண்டா இருக்கவங்க கூட எவ்வளோ பெரிய குண்டா இருந்தாலும் நீங்கள் கட்டிக்கலாம். 6.3 மீட்டர்ஸ் இருக்குது தாராளமாக. ஸோ சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி 410 ருபீஸ் தான். 410 ரூபா மட்டும்தான் இந்த சாரியோட ரேட்டு. செமையாக இருக்குது. பாருங்க, நான் கட்டியிருக்க அதே கலர் தான். அழகா இருக்கா? ஸோ நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கல. சேம் இதே முந்தி, இதே டசல்ஸு, ப்ளவுஸ் வந்து இதே தான் ப்ளவுஸு. ஸோ இதை நான் வந்து ஓப்பன் பண்ணல. நெக்ஸ்ட் பீஸ்லேருந்து ஓப்பன் பண்ணலாம். மொத்தம் 9 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்க, அழகான ஆரஞ்சு கலர். இது எல்லோவும் ஆரஞ்சு கலர் மிக்ஸ்டு. இது நல்ல டார்க் பாட்டில் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சில்வர் ஜரி. இது வந்து த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க இந்த டிசைன், கோபுர டிசைன். இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து சாரியோட ப்ளவுஸு. 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. Saree வந்து உங்களுக்கு 3 saree வாங்கினீங்கன்னா 2 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். ஏன்னா சிங்கிள் saree உங்களுக்கு வந்து 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் தான் வரும். ஏன்னா 500க்கு மேலே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ 2 saree வாங்கினீங்க, சாரி 3 saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 2 kgக்கான கொரியர் அமௌண்ட். அழகான ஒரு எல்லோ கலரில் ப்ரௌன் கலர் பார்டர். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. இது வந்து சாரியோட முந்தி. அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸும் சேமாக தான் இருக்கும். சாரியோட முந்தியும் இது ப்ளவுஸு ரெட் வித் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் வியூ உங்களுக்கு. இது சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த இருக்கு தான் ப்ளவுஸ். நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா அழகான பேபி பிங்க் கலரில் ஒரு டார்க் பிங்க் கலர் பார்டர். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து முந்தி, இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும். சேம் தான், அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். சேம் இதே ப்ளவுஸ் தான்.
நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் green colour border, coffee brown, coffee ப்ரௌனில் bottle green. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது முந்தி இந்த இருக்கு பாருங்க. இதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த இருக்கு, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். திரும்பவும் சொல்கிறேன், 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் நான் குண்டா இருப்பேன் மேம், நீங்கள் வந்து போடுறதெல்லாம் வித் ப்ளவுஸோட 6 மீட்டர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவே இப்போ நம்ம 6.3 வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது அழகான பாட்டில் க்ரீனில் நல்ல அழகான மாம்பழ எல்லோ, மாம்பழ கலர், மேங்கோ. ஆக்சுவலாக இந்த saree தான் நான் எடுத்து கட்டணும்னு நினச்சேன். எல்லாரும் என்ன மேம் நீங்கள் எல்லாரும் க்ரீனே தவிர வேறு கட்டவே மாட்டீங்களான்னு நிறைய மெசேஜ் எனக்கு வருது. ஸோ எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா க்ரீன் அந்த மாதிரி கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இன்றைக்கி கலரை மாற்றிட்டேன். இது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சாரியோட முந்தி, இது வந்து ப்ளவுஸ். இதாக இருக்கா, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். நேவி ப்ளூ கலரில் நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டர். இது வந்து சாரியோட முந்தி. எல்லாத்துக்குமே நல்லா குஞ்சம் வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. லாஸ்ட் கலர் வந்து நல்ல அழகான ஒரு க்ரீன் கலரில் நல்ல brown colour border, coffee brown. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து முந்தி. இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. மொத்தம் வந்து 9 கலர் இருக்குது. எல்லா கலரையும் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி சாரியை ஃபுல்லாக காமிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து 9 o'clock நமக்கு வந்து நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் வரும். இந்த சாரியை பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆர்டர்ஸ் வந்து வெப்சைட்டில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து அதில் போக ஆரம்பிச்சிட்டிங்க. வாட்ஸ்அப் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறையவே குறைஞ்சி நமக்கு அங்கே வந்துட்டு, ஆனாலும் 1-2 பேர் நீங்கள் தெரியலை அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில், அதாவது வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஆர்டரை டக் டக்குன்னு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான சாரீஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங்.